கங்கா, எமாடி, ஏமா அப்பா சொல்றத கேளுமா.
ஏங்க நில்லுங்க.
ஏமா சொல்றத கேளு.
ஏங்க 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 பாத்து.
ஏ நில்லுன்னு சொல்றேன்ல, உனக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா? புருஷ வீட்டுக்கு போறேன்னு சொல்லி கிளம்பிட்டு இருக்க.
ஆமா, இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன்.
ஆ ஆ
அதுதான் என் வீடு.
என்ன சொன்ன? இங்க இருக்க மாட்டியா? இவ்வளவு நேரம் நம்ம பேசுனதா மறந்து போயிட்டியா?
ஏங்க நீங்க கொஞ்ச நேரம் பேசாம இருங்க. இப்பதான் அந்த ஆத்தா கண்ணை திறந்து நல்ல வழி காட்டியிருக்கா. நான் வேண்டதெல்லாம் வீண் போகாம இவன் நல்ல முடிவு எடுத்திருக்கா. நீ கிளம்புடி உடனே.
இங்க பாருமா, நம்ம எல்லாம் பணம் காட்டு நாரி, இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சக்கூடாது.
அப்பா, நான் இங்க இருந்தா என் புருஷனை என்கிட்ட இருந்து அவ பிரிச்சு கூட்டு போயிருவாப்பா. நான் கிளம்புறேன்.
ஏமா நீ பாட்டுக்கு அங்க போயிட்டேன்னா நம்ம பிளான்லாம் என்ன ஆகுறது? சுந்தரம் வீட்டையும் விற்க மாட்டான், நமக்கு பணமும் கிடைக்காது. அப்பா எது சொன்னாலும் எல்லாம் உன் நல்லதுக்கு தான் சொல்லுவேன். நம்ம வசதியா வாழணும்னா நீ அந்த வீட்டுக்கு போகக்கூடாது. நான் சொல்ற மாதிரி செய். நான் சொல்ற மாதிரி செஞ்சேன்னா தான் நம்ம போட்ட பிளான்லாம் சக்சஸ் ஆகும். நம்ம இங்க இருந்துகிட்டே அவனுக்கு குடைச்சல் கொடுக்க கொடுக்க தான் அந்த சொத்தை நம்ம எழுதி வாங்க முடியும். சொத்தை நம்ம அடைய போட்ட திட்டம்லாம் பாழா போயிருமா?
இங்க என் வாழ்க்கையே போயிரும்னு நான் பயந்துகிட்டு இருக்கேன்ப்பா.
அப்படியெல்லாம் ஏடா கூடாம நடக்க நான் விட்டுருவேனாமா? அப்பா எதுக்கு இருக்கிறேன்?
போதும்பா, உங்க பேச்ச கேட்டு நடந்துகிட்டதெல்லாம் போதும். என் வாழ்க்கையை நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
அப்படியா? என்ன மீறி நீ போயிருவியா? உன்னை நான் போக விட மாட்டேன்.
ஏங்க அவ இப்பதான் நல்ல முடிவு எடுத்திருக்கா, ஒழுங்கா வாங்க இந்த பக்கம்.
விட முடியாது.
சொல்லிக்கிட்டே இருக்கல வாங்கன்னு.
வாய் மூட்டு கம்முனு.
ஏங்க பேசாம வந்து நில்லுங்க. அவளே இப்பதான் உருப்படியா ஒரு முடிவு எடுத்து கிளம்புறேங்கிறா, எதுக்கு கெடுக்குறீங்க நீங்க? கங்கா, நீ எடுத்த முடிவுதாம்மா நல்ல முடிவு. நீ போய் சந்தோஷமா வாழு. போயிட்டு வாடா கண்ணா.
கங்கா வேணாம், அம்மா பேச்ச கேட்காத, அப்பா சொல்றத கேளு. இங்கே இரு.
ஏங்க நீங்க வாயை மூடிட்டுருங்க. கங்கா நீ போயிட்டு வாடா, சந்தோஷமா வாழுடா, போயிட்டு வா.
அப்பா.
ஆ, என்னம்மா?
அண்ணி ஆகாஷ கூட்டிட்டு வரேன்னு போனாங்க, இன்னும் வரல.
வந்துருவாங்கம்மா.
இல்லப்பா, வருவாங்களான்னு பயமா இருக்கு.
ஏன் அப்படியே இந்தியா விட்டு போயிடுவாங்களா? உனக்கு பயமா இருக்கா?
அப்பா
நேரா போய் கொஞ்சம் விபூதி இட்டுக்க, சரியாயிடும். பதட்டப்படாத. இதை வந்துட்டாங்களே.
தாத்தா
ஆகாஷ், டேய் வாடா ஆகாஷ். ஆயுசு நூறுடா கண்ணா.
தாத்தா
ஓகே.
தாத்தா, ஆயுசு நூறுன்னு சொன்னீங்களே, எனக்கா அம்மாக்கா?
ஆமா, ரெண்டு பேருக்குண்டா, ஆளுக்கு நூறு நூறு கிராண்டட். வாமா கங்கா, உள்ள போமா.
என்னப்பா அண்ணி கோவமா இருக்காங்களா?
இனிமே வேதாளம் முருங்கை மரம் ஏறாது. ஓகே. ஆ
தாத்தா, நான் ஒரு விடுகதை கேட்பேன், சொல்றீங்களா?
கேள்றா செல்லம்.
கொசு வீட்டுக்கு வராம இருக்க என்ன பண்ணணும்?
கொசுவத்தி ஏத்தி வைக்கணும்.
தப்பு தப்பு.
ஏ அப்ப நீ ஏன் சொல்லு.
கொசு நம்ம வீட்டுக்கு வராம இருக்கணும்னா அதுக்கு நம்ம வீட்டு அட்ரஸ் கொடுக்க கூடாது.
ம், கொசுவை விட பயங்கரமா கடிச்சிட்டியடா. அத்தையோட விளையாடிட்டு நான் உள்ள போயிட்டு வந்துடுறேன்.
ஆ
விளையாடலாமா?
ஆ பால் கேட்ச் பிடிச்சி விளையாடலாம்.
என்ன விளையாடலாம்? ம்.
ஏ கங்கா, என்னாச்சு? அங்க போறப்ப நல்லா தானே இருந்த, இப்ப ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? கங்கா, கங்கா, நான் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
கங்கா, வைஷு அவ்வளோ தூரம் சொல்லியும் வேணாம் வேணான்னு சொல்லியும் நீ தாலியை கழட்டி.
மாமா, ஆத்திரத்துல ஏதோ புத்தி மாறி இப்படி நடந்துகிட்டேன். பழசு எதுவும் கிளற வேணாமே.
சரி, பழச பேசி என்ன பிரயோஜனம்? நடக்க வேண்டியதை பார்ப்போம். கங்கா, ஒன்ன மாதிரி என்னால சைலண்டாலாம் இருக்க முடியாதுமா. மனசுல தோணினதை பளிச்சுன்னு சொல்லிடுவேன். அது பல பேருக்கு பிடிக்காது. ஆனா சொல்ல வந்ததை என்னால சொல்லாம இருக்க முடியாது. யாரோ ஒருத்தி உன் வாழ்க்கைக்கு போட்டியா வந்ததுன்னு தெரிஞ்சதும் உனக்கு உன் புருஷனும் இந்த வீடும் தெரியுது. உன் வாழ்க்கை பாழாயிடக்கூடாதேன்னு பதறி அடிச்சுட்டு ஓடி வந்துட்ட. இப்பவும் சொல்றேம்மா, நீ இந்த வீட்டு மருமகளா, குடும்ப தலைவியா, நம்ம வீட்டுக்கு ஏத்தவளா இருமா. அதுதான் உனக்கும் நல்லது, உன்னை சார்ந்தவங்களுக்கும் நல்லது. நம்ம நடத்த நம்மளை பார்த்து வளர்றவங்களுக்கு ஒரு பாடமா இருக்கணும். இல்ல புஷ்பான்னு ஒருத்தி சும்மா வந்துட்டு போனாலே அது நிஜமாயிடும்.
சும்மா வந்துட்டு போனாளா? என்னை இந்த வீட்டுக்கு வர வைக்கதான் இப்படி ஒரு நாடகம் ஆடினீங்களா? அப்பா சொன்னது சரியாதான் போச்சு. என்னைக்கு இருந்தாலும் இந்த வீட்டை வித்து எங்க பங்க பிரிக்காம நான் விடவே மாட்டேன்.
அப்பா ஏற்பாடு பண்ணி தான் அந்த லேடி இங்க வந்தாங்களா? அப்ப நிஜமா வரலையா?
என்னம்மா ஒன்னும் பேசாம சைலண்டா இருக்க, அதிர்ச்சியா இருக்கா? உனக்கு ஒரு சின்ன ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் தான் என்னோட ஐடியால இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணேன்.
இந்த வீட்டுல இருந்துகிட்டே நான் கொடுக்கறேன் உங்களுக்கு எல்லாம் ஷாக் ட்ரீட்மெண்ட்.
என்ன கங்கா, நீ அமைதியா இருக்கிறத பார்த்தா மனசுக்குள்ள ஏதோ ஓடுற மாதிரி தோணுதே.
ஆ, ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா.
Did for dad.
இல்ல மாமா, இது என் வாழ்க்கை, என் வீடு, என் புருஷன் வீடு அப்படிங்கறத நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
ஓ,
இனிமே நான் யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
வெரி குட்மா. உன் புருஷன் உனக்கு மட்டும்தான். கங்க்ராட்ஸ்.
கங்கா, காஃபி எதுனா?
ம், ஓ, காஃபி வேணுமா? அந்த மச்சம் லெஃப்ட்ல இருக்கா இல்ல ரைட்ல இருக்கா? என்ன
காஃபியே வேண்டாம், ஆளை விடு சாமி.
இருங்க, காஃபி எடுத்துட்டு வரேன்.
என்ன சாப்பிடலையா?
இறங்க மாட்டேங்குதுப்பா.
என்ன உடம்பு உடம்பு சரியில்லையா என்ன?
இல்லப்பா, மனசு சரியில்லை.
ஏன் என்னாச்சு?
இது ஏன் என்ன பார்த்து கேக்குற? ஒரே மண்டை குடைச்சலா இருக்குப்பா. இங்க பாரு, நம்ம ஆபீஸ் முன்ன மாதிரி இல்லவே இல்ல.
கரெக்ட், கையெல்லாம் கட்டி போட்ட மாதிரி இருக்கு. நினைச்ச மாதிரி ஒரு வவுச்சர் போட முடியல, கை செலவு காசு பார்க்க முடியல, இது எடுக்காத அதை எடுக்காதன்னு ஒரே.
என்ன ஏதோ ரகசியம் பேசிட்டு இருந்தீங்க போல இருக்கு. என்ன பார்த்தோன்ன பாதியில நிறுத்திட்டீங்க.
நாங்க வேற என்ன பேச போறோம்?
ம்
எல்லாம் சொந்த கதை, சோக கதை தான்.
இல்லையே, ஏதோ வவுச்சரை போட்டு கை செலவுக்கு காசு பார்க்க முடியலன்னு பேசிட்டு இருந்த மாதிரி கேட்டுச்சு. ம், என்ன சுந்தரம் சார் வந்ததை பத்தி தானே பேசிட்டு இருக்கீங்க? எனக்கும் அந்த ஆள் வந்தது பிடிக்கல. வந்த அன்னைக்கே என் வேலைய காலி பண்ண பார்த்தாரு. அந்த ஆளை பார்த்தாலே காண்டாகுது எனக்கு.
அப்போ நீயும் நம்மாளா?
நான் என்னைக்குமே தொழிலாளர்கள் பக்கம்தான். போட்டு குடுக்கற புத்தியெல்லாம் எனக்கு கிடையாது.
நாங்க பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு நீ வந்தியா, அதான் கொஞ்சம் பயமாயிடுச்சு.
மடியில கனம் இருந்தா தானே வழியில பயம் இருக்கும்.
ஆனா மடியில தான் கனம் இருக்கே.
ம்,
புரியலையே.
ஹெச்ஆரா இருக்கிறதுனால வேலை தெரியாதவனுக்கெல்லாம் வேலை போட்டு கொடுத்து காசு பார்த்துக்கிட்டு இருந்தாரு.
ஆ ஓ
இங்க மட்டும் என்னவாமா, ஆட்டோல அங்க போனேன் இங்க போனேன் அப்படின்னு இஷ்டத்துக்கு வவுச்சரை போட்டு வாங்கிட்டு இருந்தாரு.
ம் ஆ சரி சரி, நாம இந்த மாதிரி நமக்குள்ளே சண்டை போட்டு ஒருத்தர் ஒருத்தரா காட்டி கொடுக்க கூடாது. நாம
ம்,
கரெக்ட் தான்மா.
சைலண்டா நம்ம வேலைய தொடர்ந்து பண்ணுவோம்.
ஓகே,
அப்படி அந்த ஆளு ஓவரா ஏதாச்சும் பண்ணாருன்னா, ஆக்ஷன் எடுத்தாருன்னா, நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அவரு ஒரு வழி பண்ணுவோம்.
ம், கரெக்டுமா.
கரெக்ட்.
ஆமாக்கா, அப்ப நம்ம யூனியன் ஆரம்பிச்சிருவோமா?
அவசியப்பட்டா ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
சூப்பர்.
வாங்க ஆரம்பிச்சிடலாம்.
ம்.
சரி வைஷு, பாய்.
என்ன பாய், வாங்க உள்ள வந்து காஃபி குடிச்சிட்டு போங்க.
ஏ இல்லம்மா, இன்னொரு நாள் வரேன், எனக்கு வர சவாரி வெயிட்டிங்.
ம், அட வாங்க, எப்ப பார்த்தாலும் சவாரி சவாரின்னு தள்ளுங்க.
மா படுத்தாத, எனக்கு சவாரி இருக்கு.
என்ன கொஞ்சம் ரிலாக்ஸா இருங்க. எப்ப பார்த்தாலும் வண்டி ஓட்டிட்டு இருந்தா இப்ப தெரியாது, வயசான காலத்துல முதுகு வலி வரும்.
ம், உன்னோட காஃபியை குடிக்கிறதுக்காக நீ என்னென்னமோ சொல்றல.
நான் அப்படிதான், நீங்க வாங்க.
சொல்றோம் மச்சான்.
மச்சான், ஈசிஆர்ல ஒரு பார்ட்டி இருக்கு. நம்ம விக்கிக்கு என்கேஜ்மெண்ட். ஃபோன் பண்ணி என்ன வர சொன்னான். உனக்கு ஃபோன் பண்ணான்டா, நாட் ரீச்சபிளா.
அதான் என்னை விட்டு உன்னை கூப்பிட சொன்னான். நீ கிளம்பி வந்துரு, ஓகேவா?
இல்லடா மச்சான், நான் வரல. எனக்கு மூடு சரியில்லடா. அதுவும் இல்லாம கையில வண்டியும் இல்லடா.
மச்சான், உன்னோட ரெண்டு ப்ராப்ளமும் சரியாயிடும். நான் வண்டியில உன்னை பிக்கப் பண்றேன். நீ ஃபங்க்ஷன் வந்து என்ஜாய் பண்ணா போதும், உன்னோட மூடும் சரியாயிடும். எப்படின்னு சொல்லு.
நீ ஏன் சொல்லு.
அந்த பார்ட்டிக்கு உன் ஆள் திவ்யா வரா மச்சான்.
டேய் என்னடா சொல்ற? திவ்யா பார்ட்டிக்கு வராளா?
அப்ப நீயும் பார்ட்டிக்கு வரேன்னு சொல்லுவியே.
டேய் மச்சான் விளையாடாதடா. நிஜமாலே திவ்யா பார்ட்டிக்கு வரால?
ஆமாண்டா, நான் ஏன்டா பொய் சொல்ல போறேன்? அதனாலதான் உனக்கு ஃபோன் பண்ணேன். அவளுக்கு நீயும் பார்ட்டிக்கு வருவேன்னு தெரியும். அவ உன்னை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பா. ஏன்னா அவளும் விக்கியும் ஃப்ரெண்டுடா.
ரொம்ப thanks மச்சான். நான் ரெடியா தான் இருக்கேன். பத்து நிமிஷத்துல வரியா?
டேய் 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 ஃபங்க்ஷன் பார்ட்டிலாம் சாயந்தரம் தான்டா. இப்பவே தட்டை தூக்கிட்டு அலையாத.
ஓகே மச்சான், நான் பக்காவா ரெடி ஆயிடுறேன், நீ வந்துரு.
ம்.
வாங்க. இது சுந்தர வீடு தானே?
ஆமா, எங்க அப்பா.
சார் சுந்தரன்றது என்னோட அப்பா தான். எங்க அப்பாவுக்கு என்னாச்சு சார்?
உங்க அப்பாவுக்கு எதுவும் ஆகல. இங்க அருள்ங்கிறது யாரு?
நான் தான் சார். என்னாச்சு sir?
T N nought nine A Y three zero five zero. இந்த வண்டி யாருது? ம், அப்போ நீங்கள் தான் வேணும்.
என்னோட வண்டி தான் சார்.
கொஞ்சம் ஸ்டேஷன் வரைக்கும் வந்துட்டு போறீங்களா? உங்களை என்கொயரி பண்ணணும்.
சார் நான் என்ன சார் தப்பு பண்ணேன்?
சார், எங்க அண்ணன் எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிடுறீங்க? எங்க அண்ணன் என்ன பண்ணா?
மா, எல்லாருக்கும் தனித்தனியாக பதில் சொல்ல முடியாது. அவன் வண்டியில கஞ்சா கடத்தி இருக்கான்.
சார்
அதனால இவனை அரெஸ்ட் பண்ணி இவனை கூட்டு போய் என்கொயரி பண்ண போறேன்.
என்னது, அரெஸ்ட் பண்ண போறீங்களா? அரெஸ்ட் வாரண்ட் இருக்கா சார்?
ஆமா, உங்க அண்ணன் பெரிய கட்சி தலைவர். அவரை அரெஸ்ட் பண்றதுக்கு அரெஸ்ட் வாரண்ட் எல்லாம் எடுத்துட்டு வரணுமா? ஏய் போடா.
சார், எங்க அண்ணன் எந்த தப்பும்
சார் சார் நான் எதுவும் பண்ணல சார். சார்
சார், அது அவரோட வண்டி தானே, செக் பண்ணீங்களா?
பண்ணிருக்க மாட்டான் சார். Sir sir please sir.
எல்லாம் செக் பண்ணியாச்சுமா? எல்லாம் செக் பண்ணாமையா வருவாங்க? இவன் அப்பா பேரு சுந்தரம், இவன் பேரு அருள். ஆர்டிஓ ஆபீஸ்ல அட்ரஸ் விசாரிச்சு செக் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். டேய் நர்றா, டேய்
Sir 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 sir
தெரியாது sir.
நடங்கறல, நர்றா,
Sir sir please sir.
sir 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 please sir.
Sir நிஜமா எனக்கு எதுவும் தெரியாது சார். Sir சார் என் மேல தப்பு இல்ல சார்.
போடா
சார் நிஜமா
போடாங்கறல, போ.
Sir, எங்க அண்ணனை விடுங்க சார்.
என் மேல தப்பு இல்ல சார். சார் நான் எதுவுமே பண்ணல சார்.
ஐயா பேசுற,
சார் சார், என்ன சார் பண்றீங்க
சார்
போடா
சார்?
சார் விடுங்க சார்.
போ.
சார் நான் எதுவும் பண்ணல சார்.
வண்டியில ஏறா, ஏற
வைஷு கொஞ்சம் பொறுமையா இரு.
சார் விடுங்க சார்.
வண்டியில ஏறா, போ.
சார் நிஜமாவே நான் எதுவும் பண்ணல சார். சார்
எதுக்கு சீக்கிரம்
அண்ணே,
சார் சார் எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்ல சார். சார் எனக்கு
ஐயோ அண்ணே,
வைஷு, வைஷு நீ அழாத வைஷு, ஒன்னும் ஆகாது,
தெரியல சார். சார் நிஜமாலே எனக்கு தெரியாது சார். சார் விடுங்க சார்.
அப்பா வேற
ஒன்னும் ஆகாது.
வைசு வைசு
வீட்ல இல்லன்னா என்ன பண்ணுவேன்?
வைஷு நீ கவலைப்படாத, உங்க அப்பாக்கு போன் பண்ணி
வண்டி அடியா.
சார் நிஜமாவே எனக்கு தெரியாது சார்.
ஸ்டேஷனுக்கு வர சொல்லிடுறேன். நீ அழாத, போன் உள்ள இருக்கு, வா போய் கால் பண்ணல, வா வா.
அம்மா தாயே, என்ன மீனாட்சி கால் பண்ற? சொல்லுமா மீனாட்சி, என்ன விஷயம்?
சார், எங்க இருக்கீங்க?
இப்பதான் அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வெளில வரேன். உனக்கு ஏதாவது வேண்டிக்கணுமா?
எனக்கெல்லாம் வேண்டிக்க வேணாம் சார். உங்க பையன் அருளுக்காக வேண்டிக்கோங்க.
அருளுக்கு வேண்டிக்கணுமா? ஏன், என்ன விஷயம்?
ரொம்ப பதட்டமா இருக்கு சார், என்ன பண்றதுனே தெரியல.
போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா?
ஆமா சார், இப்ப எனக்கு என்ன பண்றதுனே தெரியல.
எந்த ஸ்டேஷன்? இப்போ நான் கிளம்பி வரேன்.
இல்ல சார், நான் வரேன், நீங்க வர வேண்டாம். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே ஸ்டேஷனுக்கு போயிடலாம்.
சரி, கொஞ்சம் சீக்கிரம் வாம்மா.
ஆ.
என்னாச்சுண்ணா? அண்ணா
தெரியலடா, அருளை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
எதுக்காகண்ணா?
அவன் வண்டியில் ஏதோ கஞ்சா இருந்ததுன்னு சொல்றாங்க.
ஐயோ,
மீனாட்சி இங்க வரேன்ருக்கா, நாம போவோம்.
ம் சரிண்ணா.
போடா போடா போ.
சார் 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 எனக்கு தெரியாது சார். சார் எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை சார். சார் என் மேல எந்த தப்பும் இல்லை சார். சார் எதுக்கு சார் என்ன லாக்அப்ல போறீங்க?
ஓ, எல்லாம் உனக்கு விவரமா சொன்னாதான் லாக்கப்ல போய் உட்காருவியோ? டேய், பர்சையும் போனையும் எடுத்து முதல்ல டேபிள் வேடா.
சார் நான் எந்த தப்பு பண்ணல
டேய் ஏடா, நான் எதுத்தா பேசிட்டு இருக்கேன்? யோ, இவனை உள்ளதில் லாக் பண்ணியா?
ம் சரிங்க சார்.
எல்லாத்தையும் ஏறோம். ஓவரவா பேசுற?
ம் போடா உள்ள.
யோ, இவனை உள்ளதுலையா?
ம்
sir. Sir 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 ஒருத்தன் அரெஸ்ட் பண்ணா ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்கறதுல தப்பு இல்லையா சார்? அதுதானே சார் நானும் கேட்டேன்.
சாருக்கு ரீசன் வேணுமோ? உன் ஃப்ரெண்டு கிட்ட வண்டியை கொடுத்து அதுல கஞ்சா கடத்தினியே, அப்ப நீ யோசிச்சிருக்கணும் நம்ம என்ன தப்பு பண்றோம்னு.
ஐயோ சார்,
எங்களை பார்த்த உடனே உன் ஃப்ரெண்டு வண்டியை போட்டுட்டு ஓடிட்டான். நாங்க சந்தேகப்பட்டு வண்டியை செக் பண்ணும்போது தான் அதுல என்ன இருந்துச்சுன்னு தெரிஞ்சுது. இந்த வண்டி யாருது என்னன்னு எல்லா டீட்டெயிலையும் கலெக்ட் பண்ணிட்டோம்.
சார் அது என் வண்டியே இல்லை சார். சொன்னா தயவு செஞ்சு நம்புங்க சார்.
ஆமாம் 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 ஆமாம், நாங்க ஆர்டிஓ ஆபீஸ்ல விசாரிச்சோம். பேரு அருள், அவன் அப்பா பேரு சன் ஆஃப் சுந்தரம். உன்னோட வீட்டு அட்ரஸ் எல்லாம் போட்டிருந்துச்சு. உன் பேர் அருள் இல்லப்பா, உன் அப்பா பேர் சுந்தரம் இல்லல்ல? இந்த வீட்டு அட்ரஸ்ல யாரும் இல்ல. ஏய், யாருகிட்ட கதை அளக்கற?
ச்சே, எத்தனை வாட்டி அவனுக்கு கால் பண்றது? முக்கியமான விஷயம் பேசணும்னு நினைச்சா போன் எடுக்க மாட்டேன்றான்.
ஐயோ
டேய், உண்மையை ஒத்துக்கடா. அஞ்சு வருஷத்துல நீ வெளியே வந்துடலாம். இல்லனா உன் மேல வேற ஏதாவது கேஸ போட்டு பர்மனண்டா லைஃப் முழுக்க உள்ள தள்ளிடுவ ராஸ்கல். உன் பாஸ் யாரு, உனக்கு சரக்கு எங்கிருந்து வருது, உண்மைய சொன்னா உனக்கு நான் ஹெல்ப் பண்ணுவேன்.
சார் சத்தியமா சொல்றேன் சார், எனக்கு எதுவும் தெரியாது சார்.
சார், இவனை என்கிட்ட விடுங்க. விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சா எல்லா உண்மையும் அப்படியே கக்கிடுவான் சார்.
ம், இல்ல இல்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், அவசரப்பட வேண்டாம்.
ம் சரிங்க சார்.
அண்ணா, தயவு செஞ்சு டென்ஷன் ஆகாதீங்க. அருள் அந்த மாதிரி பையன் இல்லை.
அது எனக்கு தெரியாதாடா. இருந்தாலும் போலீஸு, அரெஸ்ட்டு, கேஸு இந்த மாதிரிலாம் இருக்கும்போது எப்படிடா டென்ஷன் இல்லாமல்? அம்மா, நீ தாம்மா என் பையனை காப்பாற்றணும்.
அண்ணா, எனக்கு ஒரு டவுட்ண்ணா.
என்ன?
ஒருவேளை உங்கள் சம்மந்தி சிவசி ஏதாவது பண்ணியிருப்பாரோ?
டேய், சிவசு கிரிமினல் தான், ஆனால் முட்டாள். இந்த அளவுக்கெல்லாம் பண்ண தெரியாது. தவிரவும் அருள் மேலே அவனுக்கு ஒரு அஃபெக்ஷன் ஜாஸ்தி. ஆமாம், மீனாட்சி ஃபோன் பண்ணியா? இன்னும் காணுமே.
பண்ணிட்டேண்ணா, பக்கத்தில் தான் இருக்காப்லையா, வந்துடுவாப்ல.
ஓகே ஓகே, வேற யாருக்கும் நீ ஃபோன் பண்ணலையே?
ஐயோ, அது எப்படி நான் உங்களுக்கு தெரியாமல் பண்ணுவேன்?
ஆ, ஏன் பார்த்தா எனக்கு மட்டும் ஏன்டா இப்படி நடக்குது?
அண்ணா, ஆண்டவன் நல்லவங்களை மட்டும்தான் சோதிப்பான். எதுவும் ஆகாதுண்ணா, பயப்படாதீங்க.
நல்லதே நடக்கட்டும். ம்,
அண்ணா, மீனாட்சி வந்துட்டாங்க.
சார்
என்ன மீனாட்சி?
சார் நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க சார். ஆர் டூ போலீஸ் ஸ்டேஷன்ல தான் அருளை வச்சிருக்காங்க.
ஆ,
நமக்கு தெரிஞ்ச இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் அங்க இருக்காரு. அவருக்கு நான் ஃபோன் பண்ணி அருள் நமக்கு தெரிஞ்ச பையன்தான், அவன் மேல கை வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன். நாம பேசி அருளை கூட்டிட்டு வந்துடலாம் சார் வீட்டுக்கு.
இருந்தாலும் கஞ்சா கேஸுங்கிறியம்மா. அதான்.
சேஃப்டிக்கு நான் ஒரு வக்கீல் கிட்டயும் பேசி வச்சிருக்கேன். தேவைப்பட்ட நம்ம அவரையும் கூப்பிட்டுக்கலாம்.
ஓ ஓகே,
எப்படி மீனாட்சி எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்க?
என்ன சார், ஆட்டோ ஓட்டும் போது எவ்வளவு ப்ராப்ளத்தை நாங்க ஃபேஸ் பண்ணுவோம். பொறுக்கி, ரவுடி, குடிகாரன், பொம்பளை பொறுக்கி, இதெல்லாம் எங்களுக்கு சகஜம் சார். வாங்க சார் போலாம்.
கஞ்சா கேஸுன்னு சொல்கிறாங்க, அதை நினைச்சாதான் பயமாக இருக்கு.
சார் போலீஸ்க்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்கன்னு ரெண்டு வகை இருக்கு. பாத்துக்கலாம் சார். நீங்க வந்து வண்டியில இருங்க.
சரி
ம், வாங்கண்ணா.
வாங்க.
வாடா.
திவ்யா, சாப்பிடவாமா?
எனக்கு வேண்டாமா, எனக்கு பசிக்கல.
ஏன் பசிக்கல? இப்ப எதுக்கு டென்ஷனா இருக்க? என்னாச்சு?
ஒன்னும் இல்ல, அருள் போனே எடுக்க மாட்டேங்கிறான்.
இது ஒரு பெரிய விஷயமா? இதுக்கு போய் மூட் அவுட் ஆகி சாப்பிடாம இருக்க? அவன் எங்கேயாவது டிவி தூக்கிட்டு இருப்பான். நீ சாப்பிடு வா.
அம்மா, சும்மா அவனை கிண்டல் பண்ணாதீங்க.
ஏய், நான் என்னடி கிண்டல் பண்ண? ஆ, அவன் அங்கதானே வேலை பாக்குறான், அதுதானே நான் சொன்னேன். இதுக்கு பேர் கிண்டலா? ஏய், மதிக்காம போயிட்டு இருக்க பாரு.
ஆ ம் ஹார்ட் சிம்பிளு, பேரு திவ்யா. என்னடா தம்பி லவ்வரா?
Sir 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 phone எடுக்காதீங்க சார்.
ம் கேர்ள் ஃப்ரெண்டு தான் ஃபோன் பண்றா. இந்த காலத்து பசங்களுக்கு எது இருக்கோ இல்லையோ, கையில் ஒரு செல்ஃபோனு, கேர்ள் ஃப்ரெண்டோ பாய் ஃப்ரெண்டோ வச்சுக்க வேண்டியது. ம்
Sir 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 please sir please sir sir phone எடுக்காதீங்க sir sir please sir
ஏன் ஃபோன் எடுக்கக்கூடாது? நீ என்னடா சொல்றது இந்த ஃபோன் எடுக்கக்கூடாதுன்னு? நான் எடுப்பேன்.
sir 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 sir.
டேய் லூசு, உனக்கு அறிவு இல்ல? ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேன், அப்புறம் என்னதான் பண்ணிட்டு இருக்க நீ?
Hello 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 hello, போனை அட்டன் பண்ணா முதல்ல யாரு லைன்ல இருக்காங்க, யாரு பேசுறாங்கன்னு கவனிக்கணும். நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்க.
யார் என்னன்னு தெரிஞ்சு பேசுறதுக்கு நான் என்ன வீடியோ கால் பண்ணிருக்கேன்? அந்த தடியன் அருள் எங்க?
நான் இன்ஸ்பெக்டர் பேசுறேம்மா.
இன்ஸ்பெக்டரா? நீங்க எதுக்கு அவனோட போனை எடுத்தீங்க?
நான் எதுக்கு எடுத்தனா? நல்ல கதையா இருக்க. ஹலோ, உன் பாய் ஃப்ரெண்டு ஸ்டேஷன்ல இருக்கான்.
என்னது ஸ்டேஷன்லயா?
ஆமாமா, அவனை அரெஸ்ட் பண்ணி லாக்அப்ல வச்சிருக்கோம்.
அரெஸ்டா? அவனை எதுக்கு சார் அரெஸ்ட் பண்ணீங்க?
கஞ்சா கடத்துனா அவனை அரெஸ்ட் பண்ணாம ஆரத்தியா எடுப்பாங்க?
என்னது கஞ்சாவா?
என்னம்மா நீ சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்க? நான் தான் கஞ்சான்னு சொல்லிட்டேன்ல, அதையே திருப்பி திருப்பி கேட்டுட்டு இருந்தா என்னம்மா நினைச்சிட்டு இருக்க? எங்களுக்கு வேற வேலை இல்லையா? உனக்கு சந்தேகமா இருந்தா ஸ்டேஷன்ல வந்து பாரு.
Sir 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 sir
Sir, ஏன் சார் இப்படி பண்ணீங்க?
ஏண்டா உன் வாழ்க்கையே போச்சு, லவ் போனா என்னடா? ஏண்டா உன் லவ்வருக்கு உன் தில்லுமுள்ளெல்லாம் தெரிஞ்சு போச்சுன்னு பயப்படுறியா? இப்ப தெரிஞ்சு போச்சுடா. நீ உன் லவ்வரோட ஜாலியா இருக்கத்தானே இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்க.
சார், நான்லாம் அந்த மாதிரி ஆளே இல்லை சார்.
வேற எந்த மாதிரி ஆளுன்னு சொல்லு, அதுக்கேற்ற மாதிரி நான் கேச போடுறேன்.
டேய் தம்பி, வாயை மூடிட்டு பேசாம உட்காரு. அவர் எந்திரிச்சு வந்தாருன்னா மிதி மிதி மிதிச்சு போடுவார் உன்னை.
ஐயோ, நான் ஸ்டேஷன்ல இருக்கிறது இப்ப திவ்யாவுக்கு தெரிஞ்சிருச்சு.
என்ன, அந்த அருள் பையன் கஞ்சா கடத்தி ஸ்டேஷன்ல இருக்கானா? அவன் சரியான ஃப்ராடா இருப்பான் போலயே.
அம்மா, சும்மா அவனை அப்படி சொல்லாத, அவன் அப்படிப்பட்ட ஆள் இல்ல, ரொம்ப நல்லவன்.
ஏய், இன்னுமா அவனை நம்பிக்கிட்டு இருக்க? என்ன விளையாடுறியா? போலீஸ் அவனை கையும் களவுமா பிடிச்சு வச்சிருக்கு. ஆ, எனக்கு அப்பவே அவன் மூஞ்சிய பார்க்கும் போதே தெரியும். போயும் போயும் ஒரு கஞ்சா வைக்கிறவனை போய் லவ் பண்ணிருக்க. உன்னை என்ன பண்றது? இப்ப சொல்ற நல்லா கேட்டுக்கோ. இதோட அந்த பையன் சாவகாசத்தை விட்டுட்டு அவனை மறந்து. அவனை நீ மறந்தாலும் சரி மறக்காட்டாலும் சரி, அவன் எப்படியும் அஞ்சு வருஷம் ஜெயில தான் இருக்க போறான். இப்பவாது போய் தலைமுழுகு போ.